Hi, welcome to Sophia. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க பேசலாம். நல்லதே பேசுங்க. தயவு செஞ்சு பேட் கமெண்ட் யாருமே கொடுக்காதீங்க, சரியா? ஆரம்பிச்சிருச்சு. யாருக்குமே நோட்டிஃபிகேஷன் காட்டலையா? யாருமே காணோம். ஹாய், யாராச்சும் இருக்கீங்களா? இந்த மொபைல் ஸ்டெடியாக நிற்கிற வேலைக்கு. சரி, சீக்கிரமா வாங்க, வேகமாக வாங்க. சாப்பிட்டு இருக்கீங்களா என்ன? சரி, சீக்கிரமா வாங்க, வேகமாக வாங்க. சாப்பிட்டு இருக்கீங்களா என்ன? Thank you first like. யாரோ போடுறீங்க தான் நினைக்கிறேன். பட் மெசேஜ் எனக்கு காட்டவே இல்லையே. நெட்வொர்க் சரியாக வரலன்னா காமிக்கலன்னு நினைக்கிறேன். இருங்க ஒரு 2 மினிட்ஸ். மெசேஜை காமிக்கவே இல்லை. யாரோ மெசேஜ் போடுறீங்களான்னு தெரியல. நெட்வொர்க் இல்லாதனால மெசேஜ் காமிக்கல. 3 லைக் மட்டும் போட்டிருக்காங்க. அவங்களுக்கும் நன்றி. யாருன்னு தெரியல, பட் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கும் நன்றி. 3 மெம்பர்ஸ் இருக்கீங்க. இப்போ போடுங்க மெசேஜ், எனக்கு வருதான்னு பார்ப்போம். மெசேஜ் காணோம். ஒரு மெசேஜ் கூட எனக்கு காமிக்கவே மாட்டேங்குது. கட் பண்ணிட்டு போடலாமோ ஒரு வேளை? Hi, welcome to Sophia channel. நியூவாக வரவங்களா இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க வாங்க சௌந்தர்யா, நீங்கள் தான் உங்கள் மெசேஜ் தான் தெரியுது. அக்கா வாங்கம்மா. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? ஒன்று நம்ம வீட்டில் என்னம்மா ஸ்பெஷலு? உருளைக்கிழங்கு போட்டு அப்படியே தொக்கா வச்சுட்டு முட்டை ஆம்லேட். இங்கே சாப்பிட்டீங்களா இல்லையா? பொய் சொல்லக்கூடாது அக்கா கிட்ட.
ஹாய் ஹாய் வாங்க. மாதாபுரமா? மாதாபுரம். ஹரி லூசு தம்பி வேற லைவ்ல இருக்கான். அப்படியா? பத்தியா? நம்ம லைவ்ல விட்டுட்டு வேற லைவ் கேட்குதா அவருக்கு? வரட்டும் வரட்டும், தூக்கிடலாம், ஆளை வச்சு விடுங்க. போய் சொல்லிட்டு அக்கா சாப்பிடலை இன்னும். ஏம்மா பொய் சொல்லலை அக்கா, இன்னும் சாப்பிடல. ஏம்மா சாப்பிட்டு செஞ்சியா இல்லையா சாப்பாடு? வருவான் பாருங்க. உங்க கூட சண்டை போட தானே. ஏன் இவ்வளோ டல்லாக தெரியுதும்மா என் ஃபேஸு? ஹாய் வாங்க. மாடாபுரமா? கரெக்டாக படிச்சிருக்கேனா? வாங்க வாங்க. ஹாய் ஹாய். நியூவாக வரவங்க வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் போய் பாருங்கப்பா, சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி சின்ன சின்ன சேனலுக்கு வந்து நீங்கள் உங்களோட சப்போர்ட் கொடுங்க, ஓகேவா? நீங்கள் வந்து நிறைய பெரிய பிரபலமாக அவங்களுக்கு நீங்கள் போடுற மெசேஜ் கூட அவங்களுக்கு பார்க்க மாட்றாங்க, படிக்க மாட்றாங்க. பட் அவங்களுக்கு தான் போய் அவ்வளோ மெசேஜ் போடுறீங்க, அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. பட் எங்களுக்கும் உங்களுடைய அட்லீஸ்ட் ஒரு கால்வாசி சப்போர்ட்டாச்சும் எங்களுக்கும் கொடுங்க, ஓகேவா? பொய் சொல்லலை, இன்னும் சாப்பிடலை. ஓகேம்மா, ஓகே. சாப்பிட்டா சாப்பிடுங்க போயிட்டு, சரியா? சாப்பிட்ணும், சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது. இப்போ டைம் என்ன ஆகுது?